என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்திலும் சரி, நம்ம பிரார்த்தனை மையத்திலையும் சரி, தினமும் கூட்டு பிரார்த்தனை நடைபெற்று கொண்டிருக்கிறது. உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க சாய்ராம். ஓம் சாய்ராம். எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்துக்கு வந்திருக்கிறவங்க நிறைய பேருக்கு தெரியும், நாம் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சிறப்பான அன்னதான ஏற்பாடோடு பண்ணுறோம். இந்த அன்னதானம் எப்படி செய்கிறன்ற வீடியோவை நீங்கள் டெய்லி பார்ப்பீங்க, வாரம் வாரம் பார்ப்பீங்க. அதை எங்கே செய்கிறேன்னு நிறைய பேர் கேட்பாங்க, சாயனா நீங்கள் வீட்டில் செய்கிறீங்களான்னு. கண்டிப்பாக வீட்டில் இல்லை சாய்ராம். கிட்டத்தட்ட நம்ம துவாரகமாய் ஆலயத்துலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தள்ளி, 4-4.5 கிலோமீட்டருக்கு தள்ளி என்னுடைய மனைவியோட அவங்க அம்மா வீடு இருக்குது. அந்த அவங்க வீட்டில் செஞ்சு அங்கேருந்து அவ்வளோ பெரிய பாத்திரத்தை ஏதாவது ஒரு வண்டி வச்சு தூக்கின்னு வந்து தான் நம்ம போடுறது. எப்பயுமே இந்த கிட்டத்தட்ட 2வது வருஷம் முடிஞ்சு 3வது வருஷம் தொடங்கும் போது இந்த 2 வருஷமாக சாப்பாடு நாம் அங்கே தான் செஞ்சு தூக்கின்னு வந்து போடுறது. இதை தொடர்ந்து இப்படி செஞ்சுன்னு தான் இருக்கிறோம். அதே போல் சில நேரங்களில் என்ன பண்ணுவோன்னா, வெளியேருந்து வரவங்க மதியானமாக வருவாங்க. நாங்கள் அப்போ கோயிலை பூட்டிடுவோம். பாவம் வந்து நின்று இருந்து ஃபோன் பண்ணுவாங்க, சாயனா நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு. அவங்க அந்த வெளியே வாசல்லையே நின்று இருந்து, ஏன்னா அவங்க கோயில் பூட்டுறதுக்கு நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தால் திறந்துருப்போம். பூட்டினோன்னா அவங்க ரொம்ப தூரத்துலேருந்து வர்றதுக்கு மதியான நேரத்தில் வருவாங்க. அப்போ எனக்கு ஃபோன் பண்ணி சாயனா எங்கேண்ணா இருக்கிறீங்க, இதோ வரமான்னு சொல்லி நான் அதுக்கப்புறம் கிளம்பி வந்து அவங்களுக்காக கோயிலை திறந்து உள்ளே உட்கார வச்சு பேசிட்டு அனுப்ப வேண்டிய சூழ்நிலை நிறைய நேரம், நிறைய நேரம் நடந்திருக்கு. இது மனசுக்குள்ளே பெரிய கவலையாக இருந்தது. சாயப்பா கண்டிப்பாக துவாரகமாயி அமைச்சாச்சு, ஆனால் நமக்கு இங்கே அன்னதானம் செய்கிறதுக்கு ஒரு இடம் இருந்தால் ரொம்ப சந்தோஷப்படுமே. ஆனால் அங்கே இடம்லாம் வாங்குற அளவுக்கு நம்மளால் முடியாது. ஏன்னா விலைகள் நிறைய அதிகம். நேராக வந்து பார்த்தவங்க தெரியும், இடமே சாதாரண இடமே கொஞ்சம் விலை அதிகம். அவ்வளோ பெரிய இடத்த இருக்கிறது நம்மளால் இப்போதைக்கு அதுக்கான பட்ஜெட்லாம் இல்லை. ஏன்னா இடம் புதுசாக வாங்கி அங்கே அதுக்கப்புறமா நாம் அதை கட்டுறதெல்லாம் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு இல்லைன்னு தள்ளி வச்சுட்டாரு. அதை சாயப்பா பார்த்து எதாவது ரெடி பண்ணி கொடுத்தா ஓகேன்ற எண்ணத்தில் இந்த 2 வருஷமாக போயிடுச்சு. ஆனால் அப்பா கிட்ட ஒவ்வொரு முறையும் நான் கேட்பேன். ஏன்னா சாப்பாடு நிறைய சாய் சகோதர சகோதரி என்ன சொல்லுவாங்கன்னா, சாயனா நீ இங்கே சாப்பாடு செய்கிற மாதிரி இருந்தால் நாங்களே வந்து செய்வோம். ஏன்னா இவங்க கிராமம், இவங்க அம்மா ஊர் வந்து வண்டி போக முடியாது, நடந்து தான் போகணும். கிட்டத்தட்ட 2 கிலோமீட்ரு ஆட்டோ நடந்து போகணும் இவங்க வீட்டுக்கு. உள்ள ஷேர் ஆட்டோலாம் வராது. அதுக்கு பயந்துக்கினே நிறைய சாய் சகோதரிகள் வரமாட்டாங்க. இல்லை நாங்கள் வருவாங்க, ஆனால் நடந்து வரணும் 2 கிலோமீட்ரு, திருப்பி 2 கிலோமீட்டர் திருப்பி வரணும். ஏன்னா அந்த ஊர்லேருந்து பைக்கில் வரணும், இல்லை சைக்கிளில் தான் வரணும். ஏன்னா இது மெயின் ரோட்லேருந்து 2-3 கிலோமீட்டர் உள்ளே இருக்குது. அதனால தான் வரமாட்டாங்க. நிறைய சாய் சகோதரி இங்கே இருந்தால் நாங்கள் வந்து உங்களுக்கு உதவி செய்யணும் சாப்பாடு செய்கிறதுக்கு, நீங்கள் எங்களுக்கு இங்கே இங்கே இடம் பாருங்கன்னாரு. பாபா கிட்ட நம்ம வச்ச கோரிக்கை அப்பா இப்போ நிறைவேற்றி கொடுத்துருக்கிறார். உண்மையிலேயே அப்பாவோட ஆசீர்வாதத்தோட துவாரகமாய் பக்கத்துலேயே இங்கேருந்து ஒரு 10 பில்டிங் தள்ளினா இடம் எவ்வளவோ அவ்வளோ தூரத்தில் ஒரு இடத்த அப்பா காமிச்சிருக்கிறார், அப்பா கொடுத்துருக்கிறாருன்னே சொல்லலாம்.
ரொம்ப சந்தோஷம். அதுக்கான பூமி பூஜையும் போட்டோம் சாய்ராம். ஏன்னா நேரம் இல்லை, கடகடன்னு வேலையை தொடங்கிடலாம். ஏன்னா அப்பா சொன்ன வேலை, நீ பூமி பூஜை போட்டுடலான்ட்டார். அதுக்கு நேரம் காலம்லாம் இல்லை. விடிய காலைல நாம் போய் அந்த இடத்துல பூமி பூஜையை போட்டாச்சு. எல்லா வேலைகளும் இனி அப்பா பார்த்துப்பான்ற நம்பிக்கையோட பூமி பூஜை போட்டு வேலையை தொடங்கிட்டோம். சீக்கிரமாக துவாரகமாய் பக்கத்தில் மிகப்பெரிய ஒரு அன்னதான கூடம் வரும். சாப்பாடு செய்கிறது நான் போனேன்னா இப்போ அங்கே போய் தங்க வேண்டியதாக இருக்குது. எங்கள் மாமியார் வீட்டில் தான் தங்க வேண்டியதாக இருக்குது. 2 நாள் அங்கே தங்கணும். திருப்பி வந்து ஈவினிங் ஆனால் அங்கே ஆலயத்தை திறக்கணும். இது பக்கத்துலேயே இருந்தால் நான் வந்து உடனே திறக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். யாராவது வந்தாலும் அவங்கள அங்கே தங்க வைக்கிற மாதிரி பெரிய அன்னதானம், காலியாக இடம், கீழே வந்து பெரிய சாப்பாடு செய்கிறதுக்கு, அதுக்கப்புறம் ஒரு ரூம், இந்த ஸ்டோர் ரூம் மாதிரி. ஏன்னா அன்னதானத்துக்கு வர வேண்டிய பொருள்கள் அதெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு, ஏன்னா ஸ்டவ் அது. அதுக்கப்புறம் ஒரு ஓய்வறை, நான் வந்து அங்கே தங்குற மாதிரி. ஏன்னா வியாழக்கிழமை பூஜை முடிச்சுட்டு நம்ம இங்கேயே வந்து தங்கிடலாம். இல்லை யாராவது வெளியேருந்து வந்திருந்தால் கொஞ்சம் ஓய்வு எடுத்துகிட்டு போகலாம். அதுக்காக ஒரே ஒரு ரூமு, ஒரு சமையல் ரூம், சின்னதாக சமையல் ரூமு. வறண்டாவில் தான் நம்ம சாப்பாடு வடிக்க போகிறோம். ஒரு பெட்ரூமு, ஒரு ஸ்டோர் ரூம். அந்த அன்னதானம் வர்ற பொருள் எல்லாம் வைக்கிறதுக்கும், அன்னதானத்துக்கு நிறைய பேர் கொடுக்குறாங்களே அதுக்கு வைக்கிறதுக்கு ஒரு பொருளும் இப்போதைக்கு பிளான் பண்ணியாச்சு. அதுக்கான பூமி பூஜையும் போட்டாச்சு. இனி இது எல்லாமே அப்பா சிறப்பாக நடத்தி கொடுக்கணும். அந்த பூமி பூஜையை வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதில் ஒரு பெரிய விஷயமே சாய்ராம், இந்த இடத்த நமக்கு கொடுத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பெரிய ஆச்சரியப்படுவீங்க. வேறு யாரும் இல்லை, என்னுடைய மனைவியோட தம்பி. அவர் தான் என்ன பண்ணார்னா அங்கே இடம் வாங்கியிருந்தார். இதுக்கு முன்னாடியே இடம் வாங்கியிருந்தார். அவர் என்ன சொன்னார்னா, இதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க, இந்த இடத்த நீங்கள் பயன்படுத்திக்கங்க, நான் சும்மா தானே இருக்குது, இந்த இடத்த நீங்கள் கட்டிட்டு சாப்பாடு இங்கேயே செஞ்சு நீங்கள் பயன்படுத்திங்கன்னு சொல்லி அவர் பெரிய உள்ளத்தோடு, நல்ல உள்ளத்தோடு நமக்கு கொடுத்துருக்கிறார். இந்த ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சது நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். ஆனால் உண்மையிலே இதை ஆரம்பிக்கும் போது இப்போதைக்கு இதை ஆரம்பித்த பட்ஜெட்லாம் இதுக்கப்புறம் பிளான் போட்டுருக்கிறேன் நான். இது எவ்வளோ ஆகும்னு தெரில. ஆனால் ஆரம்பித்தாச்சு, வேலையை ஆரம்பித்தாச்சு. இது தொடர்ந்து நடக்கும். ஏன்னா அப்பா மேலே பாரத்தை போட்டேன். இது சாயப்பா உனக்கான அன்னதான கூடம். கண்டிப்பாக யாராவது வந்து தங்கினா, இப்போ ரொம்ப தூரத்துலேருந்து வராங்கன்னா, இப்போ வெளிநாட்டிலேருந்து சில பேர் வராங்க, உடனே அவங்க கிளம்பி போக முடியாது. அப்போ கொஞ்சம் ஒரு ஓய்வு வரை இருந்தால் அவங்க தங்கிட்டு போகிறதுக்காகவும் இந்த 2 பிளானில் தான் அதை ஆரம்பிச்சிருக்கிறோம். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட இந்த பணி நல்லபடியாக நடக்கணும். அப்பா முடிச்சு கொடுப்பான்ற நம்பிக்கை எனக்கு 100% நம்பிக்கையோடு இந்த பணியை ஆரம்பிச்சிட்டேன். இடம் கிடச்சிருச்சு. கட்டுமானத்துக்கான பணம் இதுக்கப்புறம் தான் நம்ம ரெடி பண்ணி வேலையை தொடங்கணும். ஏன்னா இன்றைக்கி கட்டுமானம் சாதாரண பட்ஜெட்டு ஹையாக இருக்குது. கடவுள் அதுக்கும் வழிகாட்டுவான்ற நம்பிக்கையோடு என்னுடைய பணியை தொடங்கிட்டேன். என்னுடைய பணியில் அப்பா இட்ட கட்டளையை தொடங்கிட்டேன். ஏன்னா இடம் நமக்கு கிடைக்கலையேன்னு பார்த்துருந்தோம், இடம் கிடச்சிச்சு. இனி கட்டுமான பணியை தொடங்கி சீக்கிரமாக அங்கே ஒரு அன்னதானம் கூட வந்து சந்தோஷமாக எல்லாருமே அங்கே வந்து உதவி செஞ்சு சமையல் செஞ்சு அங்கேயே உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கும் ஒரு வாய்ப்புகளை அப்பா ஏற்படுத்தி தரணும். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. என்னுடைய மனைவியுடைய தம்பிக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்பா எந்த விஷயம் செஞ்சாலும் ஒரு காரண காரியம் இல்லாமல் செய்ய மாட்டார் என்பதை உணர்ந்து கொண்டேன். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள் சாய்ராம். ஓம் சாய்ராம்.
சாய்ராம். பூமி பூஜை போட்டாச்சு. இப்போ கற்பூரம் அதில் ஏற்றி வச்சுட்டு பூமி பூஜையை நிறைவு செய்வாங்க. உண்மையிலேயே இந்த பூமி பூஜை சிறப்பாக நடைபெற்றது அப்பாவோட ஆசீர்வாதத்தோட. எதை பற்றியும் கவலை இல்லை, பணம் இருக்கா இல்லையா அதெல்லாம் இல்லை. பூமி பூஜை போட்டாச்சு, இனி தன்னால் வேலை நடக்கும். துவாரகமாய் கட்ட தெரிஞ்சவருக்கு அன்னதானம் கூட கட்ட தெரியாதான்னு அதுக்கான வேலைகளை அவரே செய்வார். கண்டிப்பாக அந்த முழு நம்பிக்கையோடு நம்ம பூமி பூஜை போட்டாச்சு. சீக்கிரமாக இந்த இடத்துல மிகப்பெரிய அன்னதான கூடம் வந்து எல்லோரும் சேர்ந்து சமையல் செஞ்சு அங்கே அன்னதானம் போடணும். அது வாரம் ஒரு முறைன்றது வாரத்துக்கு 2 முறை, வாரத்துக்கு 3, வாரத்தில் 2 நாள், வாரத்தில் 3 நாள் அப்படி தொடர்ச்சியாக அன்னதானம் போடுற அளவுக்கு அந்த அன்னதானம் கூடத்தை அப்பா வளர்ப்பான்ற நம்பிக்கையோடு நம்ம அந்த பூமி பூஜையை போட்டாச்சு. நம்மளுடைய ஆலயம் எங்கே இருக்குன்னா, இங்கிருந்து பார்க்குற தூரம் உங்களுக்கு இந்த வீடியோ முடிவில் பாருங்கள். நம்மளுடைய துவாரகமாயும் இந்த அன்னதான கூடமும் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக அப்பா சிறப்பாக இதை முடித்து கொடுப்பார். அப்பா மேலே இருந்த முழு நம்பிக்கையின் காரணமாக இந்த வேலையை ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கப்புறம் அந்த வேலையை அவர் முடித்து கொடுப்பார் சாய்ராம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். சாய்ராம். இதுதான் நம்ம பூமி பூஜை போட்ட இடம். இங்கிருந்து நம்மளுடைய ஆலயம் தெரியும். நீங்கள் பாருங்களேன். இப்போ நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். இங்கேருந்து நம்மளுடைய ஆலயம் அதோ மஞ்சள் பில்டிங் தெரியுது பாருங்கள் சாய்ராம். பச்சை கலர் பில்டிங் பக்கத்தில் நம்ம துவாரகமாய் ஆலயம் தெரியுதா? அதுதான் நம்மளுடைய துவாரகமாய் ஆலயம். இந்த இடத்துல தான் பூமி பூஜை போட்டு இருக்கிறோம். இது ரொம்ப பக்கத்தில் இருக்கிறதுனால அப்பா இந்த வேலையை எங்களை தொடங்க வச்சுட்டாரு. ரொம்ப சிறப்பாக சீக்கிரமாக இங்கே வேலை முடிஞ்சு அன்னதான கூடம் இங்கே வந்து பல பேரோட பசியை ஆற்றணும் சொல்லி வேண்டிக்கிறேன் சாய்ராம்.